Hello friends, welcome to AMIHAVlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்ட் அண்ட் கிறிஸ்பியான வாழைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு 3 வாழைக்காய் எடுத்துருக்கிறேன். அதை நல்லா மூணுத்தையும் தோலை நல்லா சீவி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டது பிறகு அதை குட்டி குட்டி பீஸாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் மொத்தமாக இருக்கக்கூடாது, ரொம்ப மெலிசாகவும் இல்லாமல் இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டுக்கோங்க. நம்ம சும்மா கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா அது கருத்து போயிடும். இந்த மாதிரி தண்ணியில் கட் பண்ணி போட்டுக்கோங்க. 3 வாழைக்காயையும் நல்லா கட் பண்ணதுக்கு பிறகு நம்ம அதில் 1.5 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அப்புறம் மிளகு ஜீரகம் 1/2 டீஸ்பூன், அப்புறம் மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், அப்புறம் உப்பு ஒரு 1/2 டீஸ்பூன் போட்டால் போதும். அப்புறம் நான் கொஞ்சம் பூண்டு மட்டும் அரைச்சி அதை சேர்த்துருக்கேன். எல்லாத்தையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்ச நேரம் அதை வந்து மசாலாலாம் அது உள்ளே ஏறுறதுக்காக ஒரு 10 or 15 மினிட்ஸுக்கு அதை அப்படியே வச்சுருங்க. அதுக்கு பிறகு ஒரு பேன் எடுத்துக்கிட்டாச்சு. அதில் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். அப்புறம் நம்ம மசாலா போட்டு வச்சுருந்த வாழைக்காவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நல்லா அது கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் அது நல்லா கொஞ்சம் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுங்க. வாழைக்காய் நல்லா வேகணும். ஒன் சைடு நல்லா எண்ணெயில் பொரிஞ்சதுக்கு பிறகு அதை திருப்பி போட்டு அந்த இன்னொரு சைடை வேக வச்சுக்கிட்டாக்கா நல்லா கிறிஸ்பியான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடும். பாருங்கள், ரொம்பவே கலர் சூப்பராக இருக்குது. இதில் நம்ம என்ன ஆட் பண்ண போகிறோம்னா, நம்ம இட்லி பொடி இருக்கு இல்லையா, அதை நம்ம ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணி அதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ரொம்பவே இது சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் வச்சுருக்க இட்லி பொடியை யூஸ் பண்ணி அதை மிக்ஸ் பண்ணி நல்லா அப்படி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா அப்படி குலுக்கி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப கிறிஸ்பியான டேஸ்டான வாழைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இது போல் நிறைய ஹெல்த்தியான ரெசிபி நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம், அதையே செக் பண்ணி பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங்.